வந்திருக்கும் எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மேடையிலே வீற்றிருக்கும் மரியாதைக்குரிய டாக்டர் thirumavalavan அவர்களுக்கும், நம்ம ஹீரோவுடைய அப்பா லியோனி, தமிழ் லியோனி அவர்களுக்கும், மற்றும் எல்லா டெக்னீஷியனுக்கும் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ப்ரோக்ராம் ஆடியோ லான்ச் ஓப்பனிங்லேயே களை கட்டிடுச்சு. அதாவது ஆதி கலை கும்மியம் யாரு பாபு இங்கே இருந்தாரு? எழில் அவர்களுக்கும் நல்லா அற்புதமா நீங்க குழந்தைங்க வச்சு அற்புதமா நீங்க கற்றுக் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம், நம்ம ஆசான் அவர்கள் பாருங்க, அவர் குழந்தையிலேயே ஆசான்னே பேர் வச்சுட்டாங்க. ஆசான்னா ஒரு பெரிய வாத்தியார். அப்படி வேலூர் ஆசான் அவர்களுக்கும் மற்றும் இங்க வந்திருக்க எல்லோருக்கும் வணக்கம். பாக்யராஜ் சார் சொல்லும் போது அவ்வளோ அழகா எப்படி ஒரு விஷயத்தை அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணி அழகா நம்மளை வந்து சிரிக்க வச்சார், ஆச்சரியப்பட வச்சார். நானும் ஆன்னு வாயை திறந்துட்டு இருந்தேன். அதனாலதான் பாக்யராஜ் சார் இன்னும் வேர்ல்ட்லயே இந்த நம்பர் 1 ஸ்கிரீன் பிளே டைரக்டர்னு கூப்பிடுறாங்கன்னா சாதாரண விஷயம் அது, அற்புதமான விஷயம். அதுவும் லியோனி அவர்களை நான் மறக்கவே முடியாது. அவர் இல்லைன்னா எனக்கு இந்த பேரும் புகழுமே கிடைச்சிருக்காது. ஏன் சொல்றேன்னா, நான் ஆரம்பத்துல வந்து சில பாடல்கள்லாம் பண்ணும்போது ஆப் கேலா இந்தானா ஒத்துனான லாலாக்கு டோல் டப்பிமாலாம் அவரே ரொம்ப பரவி என்னை புகழாக்கி பெரிய ஆளாக்கி விட்டார். அது அப்புறம் மலை மலெல்லாம் மலை மலை மலை, அது ஆக்சுவலி வெங்கடேஸ்வர் படம். அது மலை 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 படம் அவ்வளோ சரியா போகல ஆரம்பத்தில். அந்த பாட்டு ஹிட்டாகல, பாட்டு ஹிட்டாகி அது பெரிய படமா ஓடலை. நம்ம ஒரு தலைவர் அவர் என்ன சொல்லிட்டாரு, தேவா நம்ம முருகனை போட்டு எப்படி கலாய்க்கிறாரு பாருங்க பாட்டுல அப்படின்னு சொல்லவே படம் அடுத்த நாள் பேசிச்சு. அப்படி எல்லாருமே ஒருத்தரை தாக்கும் பொழுது ஒருத்தர் மேல போயிட்டு இருக்காங்க. அது போல லியோனி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் சொல்ல நன்றி. அவ்வளவு அழகா சொல்லுவாரு. இப்போ அவரது ப்ரோக்ராம் நான் கேட்டுட்டு இருக்கேன். அப்புறம் ஒரு ப்ரோக்ராம் நான் ரொம்ப சிரிச்சது வந்து ரெண்டக்கா ரெண்டக்கன்னு ஒரு பாட்டு, அவ்வளோ ரெண்டாக்கா ரெண்டாக்கான்னு பாடுவாங்க. ரொம்ப அற்புதமா இருக்கும். மன சோர்வா இருக்கும்போது, டயர்டா இருக்கும்போது அதெல்லாம் கேட்டா ரொம்ப நல்லது. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து tholthirumavalavan sir வந்தது பொருத்தம் தான். படம் பார்த்தேன், ரீ ரெக்கார்டிங்காக படம் பார்த்தேன். என்னமா நடிச்சிருக்கான் அவன். முதல் படமா இது இவங்களுக்கு எல்லாமே, யாருக்குமே இது முதல் படமே இல்லை. சிவா அவர்களுக்கெல்லாம் முதல் படமா தெரியல, இந்த ஆரியன் அவர்களுக்கு தெரியல. அப்படி அவங்க நடிக்கிறது நமக்கு ரத்தம் கொதிக்குது, அப்படி நடிக்கிறாங்க. அதே போல நம்ம டைரக்டர் விஜய் சுகுமார் அவருக்கும் முதல் படங்கிறாங்க. இல்லை, நான் படம் பார்த்தேன், அவருக்கு முதல் படம் இல்லை, ஏதோ ஒரு 20-30 படம் பண்ணிட்டு டைரக்ட் பண்ண மாதிரி தெரிஞ்சது. அதே போல அந்த அம்மா கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க, காயத்ரி கிளைமேக்ஸ்ல பின்னிட்டாங்க. அதே போல ஒவ்வொரு டெக்னீஷியனும் சொல்ல வேண்டியவங்க அம்மா. அந்த இதான் நம்ம ஜானி எடிட்டர் கொலஞ்சி குமார், அவங்க யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அவரு இந்த வேலை மட்டும் கேமராமேன் வேலை மட்டும் பண்ணல, எல்லா வேலையும் இழுத்து போட்டு அவ்வளோ அழகா பண்ணுவார். அதாவதுன்னா நம்ம முரளி அவர்கள் ப்ரொடியூசர், இணை ப்ரொடியூசர் தா முரளி தான் உங்க பேர். உங்க பேர் தானா தராம விட மாட்டார். நம்மளும் அவ்வளோ கேட்க மாட்டோம், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. நான் அவ்வளோ பேமெண்ட் எல்லாம் இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அப்படி எனக்கு என்னென்ன வேணுமோ அப்படி எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க சியா ப்ரொடக்ஷன்ஸ். சுபா மேடம் அவர்களுக்கு ரொம்ப thanks. அழகாக ஏதோ ஊரில் பிரான்ஸ்லேருந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க பறையை பற்றி, மாண்புமிகு பறை. சுரேஷ் ராம் அவர்களுக்கும் இணை தயாரிப்பாளர் நக்கீரன் கவிதா அவர்களுக்கும் ஒன்னே ஒன்று பாராட்டணும். லியோ நம்ம தம்பிக்கிட்ட, ஹீரோ கிட்ட, யாருமே முதல் படத்துல அப்படி லிப் மூமெண்ட்டே பண்ண முடியாது சாங்குக்கு. முதல் நீங்க பாத்தீங்க இல்லையா, முதல் ஆதி சிவன் நடிச்ச பறையடா பாட்டு, யாருமே அப்படி லிப் மூமெண்ட் பண்ண மாட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். நம்ம ஆரியன் மாதிரி ஒரு தம்பி சிவா மாதிரி அப்படி நடிச்சிருப்பீங்க அம்மா. ரொம்ப பெருமையா இருக்கு. நம்ம தம்பி லியோவுடைய அவருடைய மகன் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அம்மா ரொம்ப வாழ்த்துக்கள் உங்களுக்கும். ரொம்ப 30-20 வருஷம் முன்னாடி பார்த்தது உங்களெல்லாம் இல்லை அங்க. அது போல ரொம்ப நல்லா படம். முரளி அவர்களுக்கு சொல்லிட்டேன். இந்த படத்தை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும். இப்போ ஒரு 2 மாசம் முன்னாடி நினைக்கிறேன், எனக்கு வந்து ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல சபாநாயகர் போஸ்ட்ல என்னை உட்கார வச்சு என்னை நல்லா கௌரவப்படுத்தி அனுப்பிச்சாங்க. அது எதுக்குன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு 25 பேர் இங்கிருந்து நம்ம கிராமிய இசைக்கலைஞர்கள்லாம் அழைச்சின்னு போயிட்டு ஆஸ்திரேலியாவில் சிட்னி, மெல்பர்ன், அடிலைட் ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்கேருந்து ஒரு 20-25 பேர் அழைச்சின்னு போயிட்டு அங்கே போயிட்டு ஒரு மாதம் இருந்து இந்த பறை இசையை, நம் இசையை அங்கே போயிட்டு எல்லாருக்கும் நான் சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். ஒரு தடவை நான் வந்து மேடையில் நான் ப்ரோக்ராம் பண்ணும்போது பறை இசை வச்சு அங்கே இருக்கிற அடிலைட்டில் இருக்கிற மேயர் ஒரு மேடம் அதே ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாங்க, மேயர் ட்ரெஸ்லேயே ஒரு 2 எம்பி எல்லாரும் மேடைக்கு வந்து எங்க கிட்ட இருந்த அந்த பறையை அவங்க வாங்கி அப்படி ஒரு அந்த பறை இசையை அவங்க வாசிச்சாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். ஃபாரினர்ஸ் அப்படியே டான்ஸ் ஆடிட்டு ஆடினாங்க. அது ரொம்ப பெருமையான விஷயம். அதற்காக ஆஸ்திரேலியா பார்லிமெண்ட்ல எனக்கு ஒரு கௌரவம் கொடுத்தாங்க. இது வந்து 3 பாட்டு மகாலிங்கம் அவர்களும் திவாகர் அவர்களும் பாடியிருந்தாங்க முதல் சாங். ரெண்டாவது சாங் வந்து ஆதித்யா அண்டு பிரியங்கா பாடியிருப்பாங்க. மூணாவது பாட்டு ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு, அது போடலை, அதுதான் நான் பாடியிருந்தேன். கானா பாட்டு இல்லை, ஒரு பேத்தாஸ் பாட்டு, ஒரு ஃபீலிங், அந்த பாட்டு நான் பாடியிருந்தேன். இப்படி ஒரு படத்துக்கு நான் இசையமைச்சது எனக்கே பெருமை, எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா ஏன் இது சித்திரை மாசம் வந்தா மதுரையில கள்ளழகர் ஆத்துல இறங்குவார். அவர் எந்த வருஷம் 34 வருஷமா கள்ளழகர் ஆத்துல இறங்கும் போதெல்லாம் வாராரு வாராரு அழகர் வாராரு, அந்த பாட்டு எப்படி ஒரு ஆந்தமா அமைஞ்சதோ அதே போல ஆயுத பூஜைன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் நடிச்ச பாஷா படத்துல ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், இது வந்து ஒரு ஆந்தமா ஆயிடுச்சு. எல்லா வருஷமும் இதை போடுவாங்க ஆயுத பூஜைக்கு, சித்திரை மாதா இது கோவில்ல பண்ணா கோல வீழியம்மா ராஜகாளி அம்மன் 108 அம்மனை பற்றி ஒரு பாட்டு. இதெல்லாம் நிரந்தரமான ஒரு பாடல் ஆயிடுச்சு, நிரந்தரமான பாடல். கள்ளழகர் ஆத்துல இருக்கும்போதெல்லாம் 34 வருஷமா அதான் ஆயுத பூஜைக்கு ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் தான். எல்லா சாமி கோவில்லையும் திருவிழானா கோல வீழியம்மா ராஜகாளி அம்மன் அந்த பாட்டு தான். அது போல ஆதிசிவன் அடிச்ச பறையடா அந்த பாட்டும் எங்கெங்கே பறை இசை குழுவினர்கள் வந்து ப்ரோக்ராம் நடத்துறாங்களோ அங்கெல்லாம் என் பாட்டு என் இசை கேட்க வேண்டும் என்று அதை ஒரு ஆந்தமா நான் பண்ணியிருக்கேன். அதை வந்து எல்லாரும் அதை கேட்டு அதை ஒரு ஆந்தமாவே ஆக்கணும். அதுதான் என்னுடைய எய்ம். அது என்னுடைய எய்ம். எப்படி நான் ஆஸ்திரேலியாவில் அங்கெல்லாம் உலகம் போயிட்டு எல்லாத்தையும் கற்று பறை இசையை நான் கற்றுக் கொடுத்துட்டு வந்தேனோ அது போல இங்க இந்த பாட்டு ஆந்தம் ஆகணும். அதை எல்லாரும் பாடணும், அது எல்லாரும் பறை இசையை வாசிக்கணும், அதை மதிக்கணும்.
அது போல் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த மேடை. உங்களெல்லாம் நான் பார்த்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து, இந்த படம் நல்லா ஓடும், அந்த அப்படி இருக்கு படம், அவ்வளோதான். மொத்தத்தில் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.